பகிர்தலே நல்வாழ்வு. இங்கே ஒரு பையன் இருக்கின்றான். அவன் கையில் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு. ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம்? யோவான் 6:9. ஆங்கில நாளேட்டின் கருத்து கேட்பில் கேட்ட கேள்விகளில் ஒரு கேள்வி இன்று மக்கள் மத்தியில் பகிர்வின் மனப்பாங்கு ஏன் குறைந்து வருகின்றது என்பதாகும். அதற்கான பதில்களில் ஒன்று என்னவெனில், முற்காலத்தில் மனிதர்கள் தங்கள் தேவைகளுக்கு எது அவசியமோ அதற்காக மட்டும் செலவு செய்து வந்தனர். அது மற்றவர் பார்வையில் சிக்கனமான செலவாக எண்ணப்பட்டிருந்தது. இன்று தங்கள் தேவைகளுக்கு மிஞ்சி சுகத்திற்காகவும் சுற்றுலாவிற்காகவும் சொகுசான வாழ்விற்காகவும் அதிக செலவு செய்யப்பட வேண்டியது உள்ளதால் செலவு பல மடங்கு அதிகமாகின்றது. எனவே பிறருக்கு பகிரும் போங்கு குறைந்து வருகின்றது என்றிருந்தது அந்த செய்தித்தாளில். உண்மைதான், பிறர் நிலத்தை அழித்துவிட்டு சுயநலத்தை சொந்தமாக்கும் காலத்தில் இன்றைய உலகம் இருக்கின்றது. சொந்த வாழ்வை சொகுசாக மாற்றுவதன் மூலம் சொர்க்கத்தில் சென்று விடலாம் என்றும் மகிழ்ச்சியின் கனிகளை எட்டி பறித்து விடலாம் என்றும் நம்மில் பலர் எண்ணுகின்றோம். ஆனால் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கூற்று வித்தியாசமாக காணப்படுகின்றது. பணத்தை பதுக்கி வைப்பதை விட பகிர்ந்து கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி இருக்கின்றது என்றும் அதில் தான் ஒரு நிறைவு வெளிப்படுகின்றது என்றும் கூறுகின்றார். இதற்கான வியாக்கியானத்தை தூய யோவான் நற்செய்தி நூலின் 6ஆம் பிரிவின் முதல் பகுதியில் நமது ஆண்டவர் அதை செய்து நிறைவேற்றுகின்றார். அப்பம் பகிர்தல் நிகழ்ச்சியில் சிறுவன் தன் தாயார் தனக்கென கொடுத்தனுப்பிய அப்பமும் மீனும் தனக்கு மட்டும் என்று என எண்ணி அவற்றை ஆண்டவர் கையில் கொடுத்தான். ஆண்டவர் தம் கையில் இருந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் பலுகச் செய்து பகிரக் கொடுத்தார். பந்தியில் இருந்த அத்தனை பேரும் வயிறார உண்டு மீந்தி இருந்தவற்றை 12 கூடைகளில் சேமித்து வைக்கும் அளவிற்கு பலுகியது. பகிர்தலே இறையாட்சியின் அடிப்படை செயல். பகிர்ந்தால் பலுகலும் பற்றாக்குறை நீக்கலும் இயல்பாக மாறும். நாமும் நமக்கானவை நமக்கே என சொந்தம் கொண்டாடாமல் அவை பிறருக்கானவை என எண்ணி இருப்பதை பகிர்ந்து வாழ்வோம். ஜெபம். பலுக செய்து பகிர்ந்தளித்த இறைவா, இனிய காலை வேளையை எமக்கு இன்று ஈவாக பகிர்ந்ததற்காக நன்றி. நாங்களும் இல்லாதவர்கள் கிடைக்கும் பொருட்டு இருப்பவற்றில் பகிர்ந்தளிக்க உதவும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். பகிர்.